Madurai Veeran நிறைய பேரோட வேண்டுகோள், மதுரை வீரரை பத்தி நீங்க கேளுங்க, மதுரை வீரர் கடவுளை பத்தி கேளுங்க, அவர் தான் எங்களோட குலதெய்வம், அவரை தான் நாங்க வாழையடி வாழையா வணங்கிட்டு வரோம், அவரை நாங்க இந்த மாதிரி எங்களுக்குன்னு ஒரு முறை இருக்கு, அந்த முறையை வச்சு நாங்க வழிபட்டுட்டு வரோம், அவரை நாங்க எப்படி வழிபடணும், அவர் மெயினா எங்க இருக்காரு, அவரோட மெயினான கோவில் நிறைய இடங்கள்ல madurai veeran இருக்காரு, குறிப்பா madurai veeran இங்கேதான் இருக்காரு, அவரோட வந்து முக்கியமான ஸ்தலம் இங்கேதான் இருக்கு அப்படின்னா எங்க மேம் இருக்கு?
காதல் வயப்பட்டுறாங்க. காதல் வயப்பட்டான சரி முப்பத்தி ரெண்டாவது நாள் எல்லாம் சடங்குலாம் அந்த தீட்டெல்லாம் முடிச்சான அரசர் வரார் பொண்ணை கூட்டு போறதுக்கு. பொண்ணை போ கூட்டு போட்டு வரும்போது பெண் என்ன செய்யறா, ஆஹ் என்னோட ஞாபகமா இந்த அகல் விளக்க வச்சுக்கோன்னு சொல்லி veeran கிட்ட கொடுக்கு. இதை அரசர் பாத்துறாரு. ஸோ இவர் அந்த கொள்ளையடிச்ச பொருளை கண்டுபிடிச்சு தான் வீட்டுல வச்சுட்டு இவர் வந்து போயிட்டாரு க க சங்கிலி கருப்பனை பிடிக்கிறதுக்கு. இந்த நேரத்துல என்ன ஆகுது, வெள்ளையம்மாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டதுனால ஒரு கல்யாணம் பண்ணிட்டு இன்னொரு கல்யாணம் பண்ணது தப்பு, நீ போய் வந்து வீரனை புடிச்சிட்டு வான்னு சொல்லிட்டு ஆள் அனுப்புறாரு அரசனு. இந்த veeran.
Madurai Veeran Madurai யோட முதல் குலதெய்வம் இருந்தவர் madurai veeran.
ஆமா ஆமா
மீனாட்சி வந்து அவருக்கு ஏதோ ஆச்சுன்னு அம்மாவே எழுந்து ஓடி இருக்கிறாங்க.
ஆமா ஓடி இருக்காங்க.
அம்மாவை பார்க்கணும்னா கிழக்கு கோபுரத்துல madurai veeran கிட்ட பர்மிஷன் கேட்டுட்டு அவருக்கு பூஜை பண்ணுனதுக்கு அப்புறம் தான் தாயாருக்கே பூஜை நடக்கும்.
ஆமா, அம்மாக்கே பூஜை நடக்குது.
ஓகே, இப்ப வந்து நிறைய பேருக்கு அவர் வந்து குலதெய்வமா இருப்பாங்க. மெயினா எந்த ஊர்கள்ல அவரை வச்சு
தூத்துக்குடி, ஆஹ் தூத்துக்குடி, கன்னியாகுமரி, ஆஹ் Madurai யில இந்த இடத்துல எல்லாம் ரொம்ப அதிகம்
YouTamil Bakthi நேயர்களுக்கு வணக்கம். இப்ப நேயர்கள் விருப்பத்துக்காக வந்து madurai veeran அவரோட வரலாறை பத்தி தான் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். Madurai Veeranனா யாரு, அவருக்கு என்ன வரலாறு இருக்கு, அவருக்கு அவர் வந்து நிறைய பேருக்கு குலதெய்வமா இருப்பாரு, அவருக்கு நடக்கிற திருவிழாக்கள், அவருக்கு என்ன மாதிரியான பொருட்கள்லாம் வச்சு பூஜை பண்ணணும், அவர் மெயினா எங்க இருப்பாரு, யார் யாருக்கு குலதெய்வமா இருப்பாரு, எந்த விஷயத்துக்கு இவரை கும்பிட்டா நல்லது அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கும் இந்த கடவுளை பத்தி தெரிஞ்சுக்கணும், எனக்கு என்னோட குலதெய்வத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும், இல்ல முக்கியமா இந்த கடவுளை பத்தி தெரிஞ்சுக்கணும், இந்த கடவுள் என்னோட இஷ்ட தெய்வம், இந்த இஷ்ட தெய்வத்தை பத்தி இவர் எப்படி வழிபடணும், என்ன மாதிரியான பிரசாதங்கள்லாம் வச்சு கும்பிடணும், இவரோட கோவில் மெயினா எந்த கோவிலுக்கு போனா நல்லது, எப்படிப்பட்ட பரிகாரங்கள் பண்ணணும், எப்படிப்பட்ட வழிபாட்டு முறைகள்லாம் பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா நீங்க கமெண்ட்ஸ்ல போடலாம்.
வழிபாடுகள்.
நீங்க எங்களுக்கு இந்த கடவுளை பத்தி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸ்ல போட்டா கண்டிப்பா அந்த கடவுளை பத்தி யாரை கூப்பிட்டு நான் கேட்கணுமோ அவங்க கிட்ட கேட்டு உங்களுக்கு தெளிவான விளக்கத்தை கொடுக்குறேன். தொடர்ந்து பேசலாம். இப்போ நம்ம போய் madurai veeran கடவுளை பத்தி ஃபுல் டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க போகலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
madurai veeran நிறைய பேரோட வேண்டுகோள், மதுரை வீரரை பத்தி நீங்க கேளுங்க, மதுரை வீரர் கடவுளை பத்தி கேளுங்க, அவர் தான் எங்களோட குலதெய்வம், அவரை தான் நாங்க வாழையடி வாழையா வணங்கிட்டு வரோம், அவரை நாங்க இந்த மாதிரி எங்களுக்குன்னு ஒரு முறை இருக்கு, அந்த முறையை வச்சு நாங்க வழிபட்டுட்டு வரோம், அவரை நாங்க எப்படி வழிபடணும், அவர் மெயினா எங்க இருக்காரு? அவரோட மெயினான கோவில் நிறைய இடங்கள்ல madurai veeran இருக்காரு. குறிப்பா madurai veeran இங்கேதான் இருக்காரு. அவரோட வந்து முக்கியமான ஸ்தலம் இங்கேதான் இருக்கு அப்படின்னா எங்க மேம் இருக்கு?
அதாவது வந்து பாத்தீங்கன்னா madurai veeran அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்ல ஒரு கொண்டை வச்சு பூ சுத்தி அருவா ஏந்தி பக்கத்துல வந்து பொம்மியும் வெள்ளையம்மாவும் நிற்பாங்க.
பூ சுத்தி ம்
ஆஹ் வீரத்துக்கு நேர்மைக்கு அப்படின்னா அவர் தான் ஃபர்ஸ்ட்.
ம்
இதை வந்து பாத்தீங்கன்னாக்கா இவரோட வரலாறு எடுத்தீங்கன்னா இவர் மூணு
இவர் வந்து கருப்பசாமியோட வகையில தானா?
அந்த எண்ணம்.
அந்த இனம் தான்.
ஆமா, அவரோட வம்சாவளி கிடையாது.
ஓகே. ம்
இவர் ஒரு வீரர், வீரத்தை சார்ந்த இனம் இவங்கெல்லாம்.
ஏன்னா உருவம் எல்லாம் வந்துட்டு கருப்பனோட உருவம் மாதிரி தான் இருக்கும். என்ன கருப்பனுக்கு கொண்டை இருக்க
கருப்பா வந்து நல்லா அஞ்சடி அருவா வச்சுட்டு உட்கார்ந்துருப்பாரு.
வச்சிருப்பாரு. அஹ் இல்ல நிறைய பேருக்கு தெரியாது, அருவா வச்சிருந்தாலே வந்துட்டு இவர் கருப்பன் தான், பெருசா உயரமா இருந்தாலே இவர் வந்து ஐயனார் தான் அப்படின்னு அவங்களுக்குள்ள வித்தியாசம் தெரியாது.
இவர் இப்படி அருவா பிடிச்சிட்டு நிப்பாரு. ஆஹ் ஆமா,
சோ ரெண்டு பொம்மையும் வெள்ளையம்மாவும் பக்கத்துல இருந்தா அவர் வந்துட்டு madurai veeran அப்படின்னு இதுக்கப்புறம் அவங்க தெரிஞ்சுப்பாங்க.
கரு madurai veeran. ஆமா. ஸோ வந்து பாத்தீங்கன்னா இந்த madurai veeran அப்படின்னு எடுக்கும்போது இவரோட கதைகள் வந்து இவர் உண்மையா வாழ்ந்தவர், வாழ்ந்த மனிதன் இவர்.
ஓ, மனிதரா வாழ்ந்தவர்.
ஆமா, வாழ்ந்தவர். இவரோட கதைகள்ல நிறைய நன்மைகள் இருக்கு, நிறைய சோகங்கள் நிறைஞ்சது. நம்மளுக்கு தெரிஞ்ச கதை என்ன? மா கோவலனை அரசன் தப்பான தீர்ப்பு கொடுத்துட்டான், வெட்டிட்டான், கண்ணகி கோவத்துல எழுந்தா.
கண்ணகி கோவத்துல அடிச்சுட்டு. ஆ
அது ஒரு. ஆனா இந்த இடத்துலயும் இதே போல ஒரு மன்னன் கொடுத்த தீர்ப்புனால மாறுகை மாறுகால், அதாவது ஒரு கை ஒரு கால் வெட்டப்பட்டு துடித்துடித்து இறந்தவர் இந்த madurai veeran.
Okay.
அவ்வளோ பெரிய சரித்திர நாயகன். இவரை பத்தி பேசும்போதே குழந்தைகளுக்கு இவரோட கதையை சொல்லும் போதே குழந்தைத்தனத்துல குழந்தைக்குள்ளே வீரத்தை புகுத்துரும்.
ஓ,
என்ன பயம் இருக்கட்டும், என்ன பேய் பயம், பூத பயம், இது ஒருத்தர்கிட்ட அடிமையா இருக்கிற பயம், இவரோட கதை வந்து கதைன்னு சொல்லக்கூடாது, வரலாறு.
இல்ல அவர் பேர்லயே இருக்கு madurai veeran அப்படின்னு பேர்லயே இருக்கு.
இவரோட வர ஆமா
இப்பதான் வந்துட்டு இந்த வரலாறு மக்களுக்கு தெரியும்.
ஆமா,
ஒரு மாறு கை ஒரு கை இந்த வலதுக்கு காலை மாத்தி மாத்தி
ஒரு கை ஒரு கா ஒரு இடது கை ஒரு காலை வெட்டின வெட்டி துடி துடிச்சு இறந்தவர்.
இறந்து போனவருன்னு. ம்
அவ்வளோ பெரிய மகான்க மகான் அவர். ஆஹ் இவருக்காக கண் madurai மீனாட்சி எழுந்து வந்தாங்க நியாயம் கேட்கறதுக்கு.
ம்
madurai veeran தான் விட்டுருங்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு madurai மீனாட்சியுடைய கோபுரத்துல கிழக்கு வாசல் கோபுரத்துல இவருக்கு இவரை கும்பிட்டதுக்கு அப்புறம் தான் மீனாட்சிக்கே அர்ச்சனை.
ஆமா, கண்டிப்பா. அந்த ரெண்டு ரெண்டு சிலை இருக்கும், ரெண்டுமே ரொம்ப உயரமா இருக்கும்.
ஆமா
அவர் மேல வெண்ணெய் எல்லாம் வாங்கி அடிப்பாங்க, வெண்ணெய் எடுத்து போடுவாங்க.
ஆமா, அது நடுவுல ஏதோ எடுத்துக்கிட்டு வந்திருக்காங்க.
உம்
ஆனா இவர் வீரன், இவனுக்கே என்ன அது தெரியல.
உம் உம் அவர் நெஞ்சில போட்டிருப்பாங்க அந்த வெண்ணெய.
ஆமா
அந்த மாதிரி ஒரு ரெண்டு பெரிய உருவம் இருக்கும். இந்த பக்கம் ரெண்டு வீர பத்திர காளி காளிக்கும் ரெண்டு சிலை இருக்கும்.
இருக்கும். ஆமா ஆமா. ஸோ அப்படி பார்க்கும்போது இவர் வந்து பாத்தீங்கன்னா பதினேழாவது நூற்றாண்டுல வாழ்ந்தவர் இவர்.
உம்
இவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா காசியில காசி ஆண்டுட்டு வந்த, காசி பக்கத்துல இருக்கிற வாரணாசின்ற ஊர்ல ஆண்டுட்டு வந்த மன்னனுக்கு குழந்தை இல்லை ரொம்ப நாளா.
ம்.
ஸோ ஒரு ரிஷி சொல்லி, ஒரு முனிவர் சொல்லி வழிபாடுகள் செஞ்சு அவரோட குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வழிபாடு செஞ்சு வழிபாடு ஆரம்பிச்சு பதிமூணு வருஷத்துக்கு மேலதான் குழந்தை பிறக்குது.
ஓகே.
அந்த ஆண் குழந்தை பிறக்கும் போதே கொடி சுத்தி பிறந்துருது.
ம்.
கொடி சுத்தி பிறந்த உடனே அங்க இருக்கக்கூடியவங்க வந்து கொடி சுத்தி குலத்துக்காகாது மக்களுக்காகாது அப்படின்னா அங்க அந்த கங்கை ஆத்துல கர்ணனை எப்படி போட்டாங்களோ அதே போல வைக்கோல்ல வீரனை இந்த குழந்தைய போட்டு அமுச்சு விட்டுட்டாங்க.
குலத்துக்காக. ம். ம். வீரனையும் அந்த மாதிரி அஹ் கர்ணனை போட்ட மாதிரி போட்டு அனுப்பிச்சு விட்டாங்க.
ஆமா, அமுச்சு விட்டுட்டாங்க.
ஓகே.
ஸோ அதோட வாரணாசியோட, ஆனா இவரோட பூர்வீகம் என்ன வாரணாசி, மன்னனுக்கு பிறந்தவர் இவர்.
வாரணாசி.
அப்ப வந்து அப்படி வரும்போது பாத்தீங்கன்னாக்கா இங்க இருக்கக்கூடிய கோடிநாக்க பாளையம், இப்ப வந்து கோடி, அப்ப வந்து கோடிநாக்க பட்டினம்னு வந்துச்சு, இப்ப பாளையம் அந்த இடத்துக்கு வராங்க.
ம். ம், ம், ம். ஓகே.
வரும்போது பாத்தீங்கன்னா அங்க வந்து அந்த மன்னன் பொம்மை நாயக்கர் அவருடைய,
ஓ. இவங்க நாயக்கர் நாயக்கர் வம்சத்தை சேர்ந்தவங்க அந்த.
ஆமா அந்த அரச நாயக்கர், அவருக்கு கீழே பணிபுரிஞ்ச சின்னால் சொன்னவருக்கு அவர் மனைவிக்கும் இந்த குழந்தை கிடைக்குது.
ஓகே. ம்.
எடுத்து வளர்க்குறாங்க. வளர்க்கும் போது வீரனா, அவனுக்கு பேர் சூட்டினதே வீரன் தான்.
ம்.
அவங்க அவங்களுக்கு குழந்தை இல்லாதனால இந்த குழந்தைய தூக்கி வளர்க்குறாங்க.
ம்.
வளர்ந்து வந்துட்டு இருக்கும்போது இந்த அரச பொம்மை நாயக்கருக்கு வந்து ஒரு மகள் இருக்காங்க. அவங்க தான் பொம்மி. அந்த பொண்ணு வந்து வயசுக்கு வந்துடுது.
ம்.
வயசுக்கு வந்தோன்னா ஒரு ஜோதிடர் சொல்ல அவங்கள வந்து கா ஊருக்கு வெளியே காட்டுல வச்சிருக்காங்க.
ஓகே.
அந்த தீட்டு கழிக்கிற வரைக்கும் முப்பத்தி ரெண்டு நாள் அங்கதான்.
பொம்மிய.
ஆமா, எப்படின்னா அந்த ஒரு நாள் ஓலையில கட்டுவாங்க, இவங்க போய் தங்குவாங்க.
ம்.
மறுநாள் அந்த ஓலையை கொளுத்திட்டு இன்னொரு ஓலையை கட்டி அதுல உட்கார வைப்பாங்க.
இல்ல அந்த காலத்துல இதெல்லாம் இருந்திருக்கு இருந்திருக்கு.
இருக்கு அந்த காலத்துலதான் இதெல்லாம் ஸ்ட்ரிக்டா யூஸ் பண்ணிருக்காங்க.
ஸ்ட்ரிக்டா இருந்திருக்கு. ஓகே.
இப்பதான் அது இல்லை எங்கேயுமே. ஆஹ் வச்சிருக்காங்க. அப்ப அப்பா அம்மா யாருமே கூட இல்லை.
ம்.
பணிப்பெண் ஒருத்தியும் காவல் யாரு, வீரனுடைய அப்பா சின்னாள்.
ம்.
ஸோ முப்பது நாள் இந்த மாதிரி கொண்டுட்டு வந்துட்டாங்கன்னா ரெண்டு நாள் தான் அவங்க அப்பாவுக்கு உடம்பு முடியல.
ம்.
முடியலனானே வீரன் சொல்றான் நான் போறேன் அப்படின்னா, இல்லை இல்லை வேணாம் வேணாம், ஏதாவது அசம்பாவிதம் ஆயிடுச்சுன்னா பிரச்சனை ஆயிடும் அப்படின்னா, இல்லைப்பா நான் போய் கம்முன்னு பார்த்துக்கிட்டு வந்துடுறேன்னா வீரர் போறாரு, காவல் காக்குறாரு.
ம்.
முப்பத்தி ஒன்றாம் நாள் முடியுது. முப்பத்தி ஒன்றாவது நாள் இவர் போய் காவல் காக்குறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா நைட்டு செம்ம மழை.
ம்.
மழை பெய்யவே நான் குடிசைக்குள்ள வந்து நின்னுக்குவான்னு வீரன் கேட்குறாரு. இல்லை நான் ஆண்கள் முகத்தை பார்க்கக்கூடாதுன்னு தானே என்னை இங்கே வச்சிருக்காங்க, அப்போ எப்படி நான் உங்களை உள்ளே விடுறதுன்னு சொல்லி பொம்மி கேட்குறா.
ஓகே. ம். ம்.
சரி நிற்கவே ஸோ ரொம்ப மழை பெய்யவே பொம்மி வந்து உள்ளே உட்கார வச்சுட்டானே. ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டதுல காதல் வந்துருச்சு.
யாருக்கு?
விருப்பம் பொம்மிக்கும் காதல் வந்துருச்சு.
வீரனுக்கும் பொம்மிக்கும் காதல் வந்துருச்சு. இப்ப வெள்ளையம்மா எங்க இருந்து வந்தாங்க?
அவங்க வருவாங்க, இனிமே தான் வருவாங்க.
ஓகே.
ஸோ காதல் வயப்பட்டுடுறாங்க.
ம்.
காதல் வயப்பட்டானே சரி முப்பத்தி ரெண்டாவது நாள் எல்லாம் சடங்குலாம் அந்த தீட்டெல்லாம் முடிச்சானே அரசர் வரார் பொண்ணை கூட்டு போகிறதுக்கு.
ம்.
பொண்ணை போ கூட்டு போட்டு வரும்போது பெண் என்ன செய்யறா, ஆஹ் என்னோட ஞாபகமா இந்த அகல் விளக்கை வச்சுக்கோன்னு சொல்லி veeran கிட்ட கொடுக்கு. இதை அரசர் பார்த்துடுறாரு.
ஆ.
சரி பொண்ணு ஏதோ காதல் வயல் பட்டுருக்கு சொல்லிட்டு மாப்பிள்ளை பார்க்க ஆணையிடுறாங்க. இந்த வீரனை வந்து யானையால மிதிச்சு கொல்லத்துக்கும் ஆணை சொல்லிட்டாங்க.
ஓகே.
ஸோ இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு இதெல்லாம் பேசிட்டு இருக்கும்போது யானையால வீரனை கொல்லத்துக்கு வரும்போது பொம்மி யானையில இன்னொரு யானையில வந்து வீரனை காப்பாத்தி அங்கேருந்து ஓடி போயிடுறாங்க.
வீரனை காப்பாத்தி கூட்டிட்டு போயிட்டாங்க. ஓகே.
சரி, ஸோ ஃபர்ஸ்ட் இங்கே இங்கே என்னன்னா கேஸ்ட் ஃபர்ஸ்ட் ஜாதி எங்கே எப்போ இருக்குது பாருங்க.
ம். ம்.
பதினேழாம் நூற்றாண்டுல இந்த ஜாதி பிரச்சனை த ஸ்டேட்டஸ் பிரச்சனையில இங்கேருந்து ஓடி போறாங்க.
ம். ம்.
எங்கே ஓடி போறாங்க? திருச்சிக்கு போறாங்க.
ம். ம்.
திருச்சிக்கு போயிட்டு அங்கே போய் மன்னனோட கேட்டு இருக்காங்க.
ம். ம்.
மன்னனோட கேட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த திருச்சி மன்னன் கிட்ட veeran சொல்றான். அப்ப திருச்சி மன்னன் என்ன நினச்சிக்கிட்டாங்க, நீ என்ன அரசனோட பொண்ணை தூக்கிட்டு வந்துட்ட, உனக்கு ச தண்டனை தான் அப்படின்னா. பொம்மியும் சொல்றா, இல்லை நாங்கள் ரெண்டு பேரும் விரும்புகிறோம், எங்களை வந்து ஜாதி காரணமாக பிரிக்க பார்க்குறாங்க அப்படின்னா அரசனுக்கு கோவம் வருது. அது எப்படி ஜாதி சொல்லலாம், ஆணும் பெண்ணும் பிடிச்சி பிடிச்சுன்னா கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு அந்த அரசனே தலைமையில கல்யாணம் பண்றாங்க.
ம்.
கல்யாணம் பண்ணி இவங்க ரெண்டு பேரும் நல்லா செழிப்பா வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்ன வரைக்கும் வாரிசு இல்லை, வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த வீரனுடைய திறமையை பார்த்து அரசனே மெய் சிறந்து அவரை வந்து படைத்தளபதியா வச்சிடுறாரு அந்த நாட்டுக்கே.
ம். ம். ம்.
ஸோ வச்சு இவர் வந்து வீர தீர செயல்களை ரொம்ப சிறப்பாக இருக்கவே அந்த டைம்ல Madurai யில வந்து சங்கிலி கருப்புன்னு சொல்லி ஒருத்தர் மூலியமா கொள்ளையடிக்கிறாங்க. சங்கிலி கருப்புன்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து ஊரை கொள்ளையடிச்சு மக்களை துன்புறுத்தி மதுரையை சேர்ந்த திருமலை வாய்க்கர் வராரு அவர் அரசர் வந்து இந்த மாதிரி வந்து என் ம என் நாட்டு மக்களை நான் காப்பாற்றணும், எனக்கு யாராவது ஒரு வீரனை கொடுங்கன்னு படைத்தளபதியை வந்து சொல்றாரு இவர் அரசர்.
ம்.
நீ போ, நீ கிளம்பி போ, Madurai க்கு போ. எங்க கோடிப்பாளையம்லேருந்து திருச்சிக்கு வந்தாங்க.
ம்.
திருச்சியிலேருந்து இப்போ Madurai க்கு போகிறாங்க.
Madurai க்கு போறாங்க.
திருச்சியில் பொம்மியை தங்க வச்சுட்டு இவர் போறாரு.
ம்.
நான் போய் பார்த்துட்டு வரேன் ஆறு மாதம் அப்படின்னு போறாரு.
ம். ம்.
அங்கே போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த அரசர் திருமலை அரசர் வந்து அவர் இருக்காரு. அவருடைய அரசவையில நாட்டியம் ஆடுறதுக்காக வெள்ளையம்மா இருக்காங்க.
ஓ!
அரசருக்கு வெள்ளையம்மாவில பிடிச்சி போயிருக்கு.
எ- எப்படி பார்த்தாலும் அந்த கண்ணகி கோவலன் கதை மாதிரியே இருக்கே.
அதுதான் வரும், எப்படி சுத்தினாலும் வரும்.
ம். ம்.
வெ- வெள்ளையம்மனை பிடிச்சி போயிருது.
ஆ.
வெள்ளையம்மாவுக்கு அரசனை பிடிக்கல, வெறும் நாட்டியத்துக்கு மட்டும் கான்ட்ராக்ட் மாதிரி இருந்துட்டு இருக்காங்க.
ஓகே.
ஸோ இந்த மதுரை வீரர் வந்து வீரர் வந்து போனானே கொள்ளையடிக்காம ரொம்ப சிறப்பாக நாட்டை பார்த்துக்கிறாரு.
ம். ம்.
அரசனே மெய் சிறந்து நீ மிக சிறந்த veeran சொல்லிட்டு madurai veeran சொல்லிட்டு ஒரு கேடயமே கொடுக்குறாரு அவருக்கு.
ஓகே.
ஸோ அப்படி
அவர் வந்துட்டு இங்க கோட்டைப்பாளையமா?
ஆமா, கோட்டிப்பாளையம்
கோட்டைப்பாளையத்துல இருந்து அஹ், திருமலை நாயக்கர் வந்துட்டு அவரை Madurai க்கு கூட்டிட்டு போறாரு. அவர்தான்
திரு கோட்டைப்பாளையத்துலேருந்து திருச்சிக்கு வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க.
அஹ், திருச்சிக்கு வந்து கல்யாணம் பண்ணிட்டு திருச்சியில இருந்து அவரை வந்து Madurai க்கு கூட்டிட்டு போறாங்க.
திருச்சியிலேருந்து கூட்டிட்டு போறாங்க. ஆமா
அரசர் தான் அவருக்கு வந்துட்டு மதுரை வீரருங்கிற ஒரு பட்டத்தை கொடுக்கிறாரு.
ஆமா, Madurai யை காத்ததுனால madurai veeran சொல்லி சொல்றாங்க.
ஓகே. madurai veeran கட்டார். ஆ.
இப்படி இருந்துட்டு இருக்கும்போது வெள்ளையம்மாள் வந்து நட்பு ரீதியா இவங்க கிட்ட பழகிட்டு இருக்காங்க.
அதை தவறா புரிஞ்சுக்கிட்டாரு அரசர்.
ஓகே
தவறா புரிஞ்சுட்டு இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு வருது. குற்றச்சாட்டு வரும்போது வெள்ளையம்மாளுக்கு வந்து என் நான் ஒரு பெண்ணு, என்னை வந்து உங்களோட வச்சு பேசிட்டாங்க, இது எனக்கு கௌரவ குறைச்சல் அவமானம்னு சொல்லிட்டு தற்கொலை பண்ணிக்கிறதுக்காக போறாங்க. அப்படி போகும்போது veeran போய் இல்லை இல்லை நீ தற்கொலை எல்லாம் பண்ணிக்க கூடாது, என்னோட தானே வச்சு பேசினாங்க வான்னு சொல்லி அந்த இடத்துலயே கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு வெள்ளையம்மாவை.
ஓகே ஓகே
கல்யாணம் பண்ணிட்டு அவங்க இருந்துட்டு இருக்காங்க. இது அரசனுக்கு மனசுக்குள்ள மிகப்பெரிய கோபம்.
ம்
ஸோ இந்த விஷயத்துல என்ன ஆச்சு, இந்த மாதிரி மிகப்பெரிய கொள்ளை ஒண்ணு நடக்க போகுது அப்படின்னு சொல்லி ஒரு துரு ஒற்றன் வந்து சொல்றாங்க. உடனே veeran வந்து என்ன செய்யறாரு, போறாரு, நான் போய் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு போகும்போது கொள்ளையடிச்ச பொருள் எல்லாம் ஒரு இடத்துல ஒளிச்சு வச்சிருக்காங்க. அதெல்லாம் எடுத்துட்டு வந்து இவர் வீட்டுல வச்சுட்டு கற்பனை பிடிக்கிறதுக்காக போயிட்டாரு.
ஓ ஓகே.
சங்கிலி கற்பனை பிடிக்கிறதுக்காக போயிட்டாரு.
சங்கிலி கருப்பன் அப்படிங்கிறது யாரு
ஆமா, சங்கிலி கற்பன்றது அந்த Madurai யில வந்து கொள்ளையடிச்சிட்டு இருந்த ஒரு நபரோட பேரு, அவ்வளவுதான்.
பேரு? ஆ ஏன்னா ஒரு குழப்பம், எல்லாரும் குழப்பமாய் ஐயோ நம்ம கருப்பசாமியை தான் சொல்றாங்க அப்படின்னு சொல்லி போயிடாம.
நம்ம கற்பனை கிடையாது. இல்ல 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 அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் கிடையாது.
ஓகே, சங்கிலி கருப்பங்கிறவன் Madurai யில கொள்ளை அடிச்சுக்கிட்டு இருக்க ஒரு கேங்ஸ்டர்.
ஒரு கேரக்டர். ஆமா, அவ்வளவுதான்.
ஓகே, அவரை பிடிக்கிறதுக்கு தான் திருச்சியில இருந்து மதுரை வீரனை கூட்டிட்டு வந்து வச்சிருக்கிறாங்க Madurai யில.
ஆமா.
ம்
ஸோ இவர் அந்த கொள்ளையடிச்ச பொருள்லாம் கண்டுபிடிச்சு தான் வீட்டுல வச்சுட்டு இவர் வந்து போயிட்டாரு க க சங்கிலி கருப்பனை பிடிக்கிறதுக்கு. இந்த நேரத்துல என்ன ஆகுது, வெள்ளையம்மாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டதுனால ஒரு கல்யாணம் பண்ணிட்டு இன்னொரு கல்யாணம் பண்ணது தப்பு, நீ போய் வந்து வீரனை புடிச்சிட்டு வான்னு சொல்லிட்டு ஆள் அனுப்புறாரு அரசன்.
யாரு? பொம்மையோட அப்பாவா? திருமலை நாயக்கர்.
அரசர் திருமலை நாயக்கர் போறாங்க.
ஆ
போனா வீட்டுல இந்த கொள்ளையடிக்கிற பொருளை பார்த்தானே இவனும் இந்த கூட்டத்துக்கு சேர்ந்தவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவனை பார்த்த உடனே க மார்கை மார்கால் வாங்கிடுங்க அப்படின்னு அரசன் அவசரப்பட்டு தீர்ப்பு கொடுத்துறாரு.
சேர்ந்தவன். சரி,
இவர் போய் சங்கிலி கற்பனைனா ஜெயிச்சிட்டு வரும் வரும்போது இவர் இதை எக்ஸ்பிளைன் பண்றதுக்காக வராரு. வரும்போது பாத்தீங்கன்னாக்கா ஆஹ் அரச ஆளுங்கெல்லாம் தூக்கிட்டு சிறைச்சாலைக்கு தூக்கிட்டு போயிட்டாங்க இவரை. என்ன ஏதுன்னு கேள்வி கேட்கல, எதுவுமே கேட்கல, தூக்கிட்டு போயிட்டாங்க.
தவறான தீர்ப்பு.
ஆமா.
ம்
இந்த இடைப்பட்ட நேரத்துல பொம்மியும் வெள்ளையம்மனும் அரசங்கிட்ட முறையிடுறாங்க.
ம்
அங்க எப்படி கண்ணகி முறையிட்டாலோ அதே மாதிரி முறையிடுறாங்க. நீங்க செய்யறது தப்பு, இந்த கல்யாணம் வந்து காந்தர்வ திருமணம் விருப்பப்பட்டு தான் நடந்தது, நான் விருப்பப்பட்ட நாள் தான் கல்யாணம் நடந்துச்சு போராடினு. இப்ப இதுல அதே போல போ வெள்ளையம்மா சொல்றான், இல்ல இது கொள்ளையடிச்சதை ஒரு இடத்துல பதுக்கி வச்சிருந்தாங்க, அதை இவர் எடுத்துட்டு வந்துதான் இங்க வச்சிருக்காரே தவிர இதுக்கு முன்னாடி அவங்களோடலாம் எந்த பழக்கமும் இல்லைன்னா ஐயோ அவசரப்பட்டு தீர்ப்பு சொல்லிட்டேன்னு மன்னர் ஓடி போறார்.
அச்சச்சோ,
போகிறதுக்காட்டி மதுரை வீரனை கொன்னுட்டாங்க. அந்த கை கால் வெட்டி துடி துடிச்சு அந்த இடத்துல அவர் துடுக்கி இறக்கக்கூடிய கடைசி நொடியை பார்த்த பொம்மையம்ம வெள்ளையம்மனும் பொம்மையம்மனும் அந்த க்ஷணமே அவங்களும் உயிரை விட்டுட்டாங்க.
அவ்வளவு. ம் உயிரை விட்டுட்டாங்க. ம்
ஸோ வீர விட்டதுக்கு அப்புறமா மன்னர் தான் செஞ்ச தப்பை செஞ்சு ரொம்ப மனம் வருந்தி அவங்களையே ஒரு தெய்வமாக்கி அவங்கள வழிபாடு செய்ய ஆரம்பிச்சார்.
ஓ, அப்படி வழி.
ஃபர்ஸ்ட் மது வீரனை கும்பிட்டது திருமலை நாயக்கர் தான்.
ஓகே.
அவர் வழிபாடு செய்ய ஆரம்பிச்சாரு.
ஏன்னா நிறைய பேருக்கு தெரியாது madurai veeran எப்படி இங்க வந்தாரு, madurai க்கு எப்படி வந்தாரு, என்ன காரணத்துக்காக அவரை
உம் வாரணாசியில பிறந்து கோடிநாக்கபாளையம் வந்து திருச்சி வந்து madurai க்கு வந்தார்.
வந்து திருச்சிக்கு வந்து ஓகே, madurai யில தான் வந்துட்டு வெள்ளையம்மாவை கை பிடிச்சிருக்கிறாரு, திருச்சியில பொம்மியை கை பிடிச்சிருக்கிறாரு, அஹ் madurai க்கு வந்து வெள்ளையம்மாவை கை பிடிச்சிருக்கிறாரு.
எங்கேருந்து இழுத்துட்டு ஆமா ஆமா ஆமா.
ஓகே, அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி ஒரு தவறான தவறான திருட்டு பழி அவர் மேல விழுந்து அவர் வந்து வெட்டி கொண்டிருக்கிறாங்க.
அதுக்கப்புறம் அவர் ஆஹ் தீர்ப்புன்னு சொல்லு. ஆமா.
ஓகே,
அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இவர் இறந்ததுக்கு அப்புறமா இந்த ஆத்மாவோட இது வந்து மீ மதுரை மீனாட்சிக்கு தெரிஞ்சாலே இந்த என் நாட்டுல ஒரு ஒரு வீரனுக்கு இப்படி ஒரு விஷயமா அவங்க எழுந்து வரும்போது இவர் ஆத்ம ரூபமாக சென்று வேணாமா விட்டுருங்க, அந்த மன்னனே என்னை வழிபாடு பண்ண ஆரம்பிச்சிட்டாரு, இனி இந்த நாட்டுக்கு இந்த மதுரை நாட்டுக்கு மதுரை வீரனா இருந்து நான் இந்த பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அதுக்கு கண்ணகி செஞ்ச சாரி மதுரை மீனாட்சி செஞ்சது என்னன்னா, என்னோட கோ கிழக்கு கோபுரத்துல உன்னோட சிலை இருக்கும், உன்னை வழிபட்ட பிறகு நீ தான் ஆமா என்கே வழிபாடு பண்ணுவாங்க, நீ தான் இந்த எல்லைக்கே தெய்வம் அப்படின்னு சொல்லி madurai க்கு முதல் குல தெய்வமாக வந்தவர் madurai veeran.
உன் அனுமதிக்கு அப்புறம் தான் என்னை வந்து பார்க்கணும். கண்டிப்பா தெய்வம் madurai veeran. madurai யோட முதல் குலதெய்வம் வந்தவர் madurai veeran.
ஆமா ஆமா
மீனாட்சி வந்து அவருக்கு ஏதோ ஆச்சுன்னு அம்மாவே எழுந்து ஓடி இருக்கிறாங்க.
ஆமா ஓடி இருக்காங்க.
அம்மாவை பார்க்கணும்னா கிழக்கு கோபுரத்துல madurai veeran கிட்ட பர்மிஷன் கேட்டுட்டு அவருக்கு பூஜை பண்ணுனதுக்கு அப்புறம் தான் தாயாருக்கே பூஜை நடக்கும்.
ஆமா, அம்மாக்கே பூஜை நடக்குது.
ஓகே, இப்ப வந்து நிறைய பேருக்கு அவர் வந்து குலதெய்வமா இருப்பாங்க. மெயினா எந்த ஊர்கள்ல அவரை வச்சுக்கோங்க?
தூத்துக்குடி, ஆஹ் தூத்துக்குடி, கன்னியாகுமரி, ஆஹ் madurai யில இந்த இடத்துலலாம் ரொம்ப அதிகம் மதுரை வீரனை கும்பிடுறவங்க.
ம் ம்
சென்னையிலயும் இருக்காங்க, வெளிநாட்டுலயும் இருக்காங்க. ஆனா இந்த குளத்துல அதிகமா இருக்காங்க.
இப்ப வந்து அவர் பிறந்த வாரணாசியில அவரை வழிபடுவாங்களா? வழிபடுறாங்களா?
இருக்காங்க, அங்கேயும் வழிபாடு பண்றாங்க.
ஓகே ஓகே
அங்க வந்து அந்த மன்னனோட வம்சமாக குழந்தைய வந்து தெய்வமாக்கி வழிபாடு பண்றாங்க. இதுதான் மதுரை வீரன்னு நம்ம இந்த ஸ்டோரி தெரிஞ்சதுக்கு அப்புறம் அங்க போனீங்கன்னா அந்த குழந்தை madurai veeran தெரியும்.
ஓகே. ஏன்னா அங்க இருக்கிறவங்களுக்கு, ஐ மீன் இங்க இருந்து போறவங்களுக்கு புரியாது எதுக்கு இவர் இங்க கொண்டுட்டு வந்து வச்சிருக்காங்கன்னு.
உம் ஆஹ்
இப்ப ஸ்டோரி தெரிஞ்சிருக்கும். அவர் பிறந்ததே வாரணாசி.
அங்க மதுரை வீரன் போட்டிருக்க மாட்டாங்க, ஆஹ் வாரணாசி அரசனோட கொடி சுத்தின குழந்தைன்னு போட்டிருப்பாங்க.
ஓகே.
அதுதான் வீரன்.
ஓ, அத வச்சுதான் வந்து கொடி சுத்தி பிறந்தா குளத்துக்கே ஆகாது. இப்ப இந்த ட்ரெண்ட், இந்த ஜெனரேஷன்ல எல்லா குழந்தையும் கொடி சுத்தி இருக்குன்னு சிசேரியன் பண்ணி எடுக்கிறாங்க.
உம் உம்
சோ அந்த காலத்துலயே ஒரு
ஒரு அதர்மத்தை அழிக்கணும் அப்படிலாம் பிறக்கிற குழந்தைங்க கொடி சுத்தி தான் பிறக்கும்.
கொடி சுத்தி தான் பிறப்பாங்க.
கிருஷ்ணர் கொடி சுத்தி தான் பிறந்தாரு.
கண்டிப்பா
தாய் மாமன் கம்சத்தை அழிக்கலையா, அந்த மாதிரிதான்.
கண்டிப்பா. அப்ப இப்ப பிறந்திருக்க குழந்தைங்க எல்லாம் அதர்மத்தை அழிக்கிறதுக்கு தான் பிறந்திருக்கிறாங்க.
ஆமா
ஏதோ ஒரு தீய சக்தி அழிக்கிறதுக்கு தான் அவங்க எல்லாம் வந்திருக்கிறாங்க.
ஆமா.
madurai veeran பத்தி நீங்க அவர் எங்க பிறந்தாரு, எங்க திருமணம் பண்ணாரு, எப்படி madurai க்குள்ள வந்து திருமலை நாயக்கர் அவரை கூட்டிட்டு போனாரு, என்ன பழி போட்டு அவரை கொண்டாங்க, எப்படி madurai க்கு அவர் முதல் குலதெய்வம் ஆனாரு. madurai யின் முதல் குலதெய்வம் நம்மளோட madurai veeran சொல்றதுல நம்மளுக்கு ரொம்ப பெருமை. அந்த கடவுளை பத்தி நிறைய பேருக்கு தெரியாம இருந்திருக்கும். madurai veeran madurai veeran மட்டும் இப்ப தைரியமா சொல்லுவாங்க. madurai வீரங்கிறது யாரு, எதற்கு அவர் மீனாட்சி அம்மன் கோவில்ல கிழக்கு கோபுர வாசல்ல வந்து madurai veeran இருக்காரு அப்படிங்கிறத மக்கள் இந்த காணொலியை பார்த்து தெரிஞ்சுப்பாங்க.
ம். ம்.
அவரை வழிபடணும். இப்ப அவர் இருக்காரு, அவரை வழிபடுற இடத்துக்கு போனா சில இடங்களை தேங்காய் உடைக்க கூடாது, இவருக்கு இந்த விஷயங்கள்லாம் வைக்க கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் குலதெய்வமா இருப்பாரு, அவரை வழிபடணும்னா என்னென்ன வழிபாட்டு முறைகளை கடைபிடிக்கணும்?
அதாவது வந்து பாத்தீங்கன்னா அவங்க அவங்க வர்க்கத்துல ரெண்டு வர்க்கம் இருக்கு. வெறும் சைவ முறையில நீராகாரம் வைப்பாங்க.
ம்.
பனை அந்த நரசிம்மருக்கு வைக்கக்கூடிய பானகம் மாதிரி இவங்களுக்கு வந்து வேப்பலை போட்டு வைப்பாங்க.
பானகம். ஓ.
கண்டிப்பா இது வைப்பாங்க. என் நான்வெஜ்ஜே படையல் போட்டாலும் மதுரை வீரனுக்கு பானகம் வைப்பாங்க.
ம்.
அவர் அந்த பானகத்தை குடிச்சதுக்கு அப்புறம் தான் மத்ததுலயே கை வைப்பாரு.
ஓகே.
ஸோ பானகம்ன்ற போது ம்.
பானகம் மோஸ்ட்லி எதுக்கு, சாரி, பானகம் மோஸ்ட்லி எதுக்கு கொடுப்பாங்கன்னா, அப்படியே பயங்கரமா சாமி எல்லாம் ஆடி அப்படியே சூடா இருப்பாங்க.
ம்.
வந்த உடனே அவங்கள ஆஸ்வா ஐ மீன் அது ஆஸ்வாசமா ஓகே அவங்கள ஆஸ்வாசப்படுத்துறதுக்கு வந்துட்டு பானகம் வேக வேகமா மயக்கத்துல இருக்கும் போதே வாயில ஊத்தி விடுவாங்க.
ஆஸ்வாசப்படுத்தி அவரை உட்கார வைக்கதான்.
இப்ப வந்துட்டு இவர் ரொம்ப கோவமா இருப்பாரு, அதனால வந்து பானகம் கொடுக்குறாங்களா?
ஆஹ் அவர் வர்றதே வேகம் அவ்வளோ இருக்குமா. நம்ம இருக்கிறதுலே வந்து குதிரை தான் அதிக வேகம்னு சொல்லியிருக்கோம். ஒரு நூறு குதிரை சேர்ந்தா எப்படி இருக்கும்?
ஆமா.
அம் ஆஹ் வீரா இங்க வானா ஓடி வர வேகமே அவ்வளவு வேகம் இருக்கும், நம்மளுக்கு பிடிக்க முடியாத அளவுக்கு வேகம் இருக்கும்.
ஓகே.
அப்ப அவரை வழிபாடு செய்யும்போது அவர் வந்து உட்கார உஷ்ணம் இருக்கு பாருங்க, அவ்வளோ பெரிய வைப்ரேஷனா இருக்கும் நம்மளுக்கு.
ஓகே. ம். ஓகே.
அந்த பானகத்தை குடிச்சு அவர் உம் இப்படி உட்காரும் போதுதான் நம்மளுக்கு நம்ம கேட்கக்கூடிய வரங்களை எல்லாம் அள்ளி தரக்கூடியவர்.
கம்பீரமான உருவம்.
ஆமா. சோ சைவம் இருக்கக்கூடியவங்க வெண்பொங்கல் செஞ்சு வைப்பாங்க.
கம்பீரமா.
அஹ் அடுத்தது சக்கரை பொங்கல் செஞ்சு வைப்பாங்க. பொரி, அவல், கடலை இதெல்லாம் வைப்பாங்க. சில பேர் வந்து மஞ்சள்ல புடிச்சு வச்சு கும்பிடுவாங்க. தேங்காய் பழம் எல்லாம் அவருக்கு உடைச்சுதான் ஆகணும், யார் உடைக்கக்கூடாதுன்னு தெரியாது எனக்கு.
ம்.
தேங்காய் பழம் உடைச்சு வச்சு அவருக்கு வழிபாடு செய்வாங்க.
இப்ப சில பேர் வந்து கோயிலை தூய்மைப்படுத்திடுறாங்கன்னு சொல்லிட்டு தேங்காய் பழம் எல்லாம் இங்க உடைக்க கூடாது, விளக்கெல்லாம் இங்க ஏத்த கோவிலோட ரூல்ஸ் அது, எல்லா தெய்வம்.
அந்த அது கோவில், இது எல்லை தெய்வம்.
ஓகே.
உம் ஆமா, மெயினா
அதனால இவருக்கு எல்லாமே உடைச்சு வச்சுதான். இல்ல இவருக்கு வந்துட்டு இப்ப முனியாண்டின்னு வச்சுக்கோங்களேன், பாடி கார்டு முனீஸ்வரரை பார்க்க போனா வந்துட்டு சாராயம் வாங்கி வைப்பாங்க, சுருட்டு வாங்கி வைப்பாங்க, நான்வெஜ் எல்லாமே, நான்வெஜ்ல என்னென்ன இருக்கோ எல்லா வகையுமே வச்சுதான் அவருக்கு ஒரு ப- பெரிய படையல் போட்டு அவரை பயங்கரமா பூஜை பண்ணுவாங்க.
ஆமா. ம்.
இவருக்கு அந்த மாதிரி என்ன படையல் போடுவாங்க?
இவருக்கு வந்து சுருட்டு வைப்பாங்க.
ம்.
சுருட்டு வச்சுட்டு இந்த தேங்காய் பழம் உடைச்சு வைப்பாங்க. நான்வெஜ்ஜுக்கு செய்யாதவங்க என்ன செய்வாங்கன்னா பூசணிக்காய் வைப்பாங்க.
ம்.
ஒரு அதாவது ஃபர்ஸ்ட் திங் வந்து குலதெய்வம் கும்பிட்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, வருஷம் வருஷம் குலதெய்வத்துக்கு ஒரு பலி கொடுக்குறது. இந்த வருஷம் என் வீட்டில் எந்த உயிரும் போகக்கூடாது, அதுக்கு பதிலாக ஒரு பலி கொடுத்துட்டேன், நீ தான் பார்த்துக்கணும் அப்படின்னு கட்டளை இடுறது.
ம்.
ஆஹ் இப்ப சமீபத்துல கூட பாத்தீங்கன்னா அரண்மனை ஃபோர்ல வந்து பாக்குன்னு சொல்லி ஒரு பேயை பத்தி பேசியிருக்காங்க.
ஆமா ஆமா.
அது உண்மையா இருந்ததுதான்.
ஓ ஓகே ஓகே.
கண்டிப்பா அது அது அசாம் மாநிலத்துல இந்த இடத்துல இருந்ததுதான்.
ஓ, அப்ப அந்த படத்துல சொன்னது உண்மைதான்.
இது உண்மை, அது கரு உண்மை.
ஓகே.
அந்த பாக்குன்ற பேய் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதுலயே வந்து எட்டு வகையான பேய்கள் இருக்கு. ஸோ எட்டு வகையான துஷ்ட ஆன்மாக்கள் இருக்கு.
ம்.
இதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சொல்லக்கூடிய அந்த பாக்குன்றது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆஹ் அதீதமான நெகட்டிவ் எனர்ஜி கொடுக்கக்கூடியது. அப்போ வந்து அந்த அவங்க எல்லையை கடக்கிறோம் அப்படின்னாக்கா அடிச்சிரும்.
ஓ,
பேய் வந்து கடிச்சு குத்தி கொல்லலாம் இல்லை, முதுகுல அந்த அஞ்சு விரல் அப்படியே பதியும், ஓங்கி ஒரு அடி அடிச்சிடும். அந்த இருக்கு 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 இருக்கு.
இப்பவும் அது இருக்கா? இப்போ வரைக்குமே அது இருக்கா? அது எந்த மாதிரியான இடங்கள்ல இருக்கும்?
அடர்ந்த காட்டு பகுதியில கண்டிப்பா இதெல்லாம் காட்டு வ வனத்துல வாழக்கூடியது.
காட்டுல தான் இருக்கும்.
வனத்துல பிளஸ்ஸும் இருக்கும் மைனஸும் இருக்கும்.
ம். ம்.
வனதேவதையும் இருப்பா, இந்த மாதிரி நெகட்டிவ்ஸும் இருக்கும்.
ம். ஓகே.
அது ஓங்கி அதை அடிச்சிச்சுன்னா அந்த அஞ்சு கை முதுகுல பதிஞ்சிருக்கும். அவங்க இறக்கும் போது அதை திருப்பி பார்த்தா தெரிஞ்சுக்குவாங்க இறந்த ஒரு ரூபத்தை வச்சு.
ஓகே. ஓகே.
இந்த மாதிரி இருக்கக்கூடிய துஷ்ட ஆன்மாக்கள் சரி, ஒரு விபத்து கண்டவருக்கு, ஒரு மாங்கல்ய தோஷம் கண்டவருக்கு, இந்த மாதிரி இருக்கிறதுக்கும் சரி, வருஷம் எதுக்கு வருஷம் வருஷம் குலதெய்வம், இந்த வருஷம் என்னோட காணிக்கையை குத்துட்டேன், நீ வந்து என் குடும்பத்தை பார்த்துக்கோ, இதுதான் டீலிங்கே ஃபர்ஸ்ட் விஷயம். அப்ப இந்த சைவம் பண்றவங்க என்ன செய்வாங்க, பூசணிக்காய் ஒன்று முழுசா எடுத்துட்டு போய் வச்சிருவாங்க. இந்தாப்பா சா உனக்கு கொடுத்துட்டேன்ப்பா சாப்பிடு. ஏன்னா நிறைய காளி கோயில்ல பாருங்க பலி கொடுக்க மாட்டாங்க. பூசணிக்காவை நல்ல சாமி பூசாரி ஆடி அருவா எடுத்து அந்த பூசணிக்காய் வெட்டிட்டா பலி கொடுத்துருவாங்க.
வெட்டிருவாங்க. ஆ, ஆ.
அவங்க வெட்டின உடனே தயிரை ஊத்திடுவாங்க, அவள்தான் பலி கொடுத்தாச்சு அப்படின்றதுக்கு.
ஓகே.
சில பேர் வீட்டுல பூஜை பண்றவங்க என்ன செய்வாங்கன்னா, நல்லா உளுந்தங்களி தயிர்ல போட்டு மிக்ஸ் பண்ணி பூசணிக்காய் மேல அந்த ரத்தம் குங்குமம் தடவி அது மேல வச்சிருவாங்க. அது உயிர் பலிக்கு சமம். ஸோ அதே போலதான் சைவம் பண்றவங்க இந்த பூசணிக்காய் எடுத்துட்டு போய் வைப்பாங்க. கோழி இதெல்லாம் வந்து உயிரோட விட்டுட்டு வந்துருவாங்க.
ம், ம், ம்.
இதே நான்வெஜ் படைக்கக்கூடியவங்க மதுரை வீரனுக்கு எப்படி படைப்பாங்க? கண்டிப்பா கடை, நல்ல கருப்பு கலர் கடை, அதை தான் பலி கொடுப்பாங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா படையல் போட்டு எல்லா சாப்பாடையும் போட்டுட்டு பானகம் சுருட்டு, சிலர் சாராயம் வைப்பாங்க, கல் வைப்பாங்க. கல் வைக்கிறது ஐதீகம் இல்லையா, பதநீர் வைப்பாங்க, அதுதான் ஐதீகம்.
ம். ம்.
இப்பதான் சாராயம் வந்திருக்கு. வச்சுட்டு வெத்தலை பாக்கு தேங்காய் இதெல்லாம் உடச்சி வச்சுட்டு இந்த கடா ஃபர்ஸ்ட் கடா பூஜை பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறமா படையல் வச்சுட்டு அந்த படையல்ல இருக்கக்கூடிய சாப்பாடை அந்த குடும்பத்தினர் தான் சாப்பிடுவாங்க.
ஓகே.
கூட வந்த உறவினர்களுக்கெல்லாம் மிச்சம் இருக்க குழம்பு சாப்பாடு அதை தான் போடுவாங்க.
ம், ம், ம்.
இந்த படையல்ல இருக்கிறது போட மாட்டாங்க, போடக்கூடாது, போட்டு சாப்பிடுவாங்க.
சரி, சரி.
இதுதான் முறை. இப்ப நம்ம வந்து நார்மலா ஒரு மதுரை வீரனை கும்பிட போறோம் அப்படின்ற போது ரொம்ப பயந்த சுபாவமா இருக்க குழந்தை இந்த மாதிரிலாம் இருக்கிற சமயத்துல ரொம்ப ஈஸி. மதுரை வீர படம் வீட்டுல வைக்க மாட்டாங்க, நிறைய கோவில்கள்ல வைப்பாங்க, எல்லைப்புறத்துல வைப்பாங்க. ஒரு சிலர் சின்ன போட்டோ பேக்கெட்ல வச்சுக்குவாங்க, ஏன்னா தீட்டு இருக்கக்கூடாதுன்றனால. அதே நேரத்துல வீட்டுல இருக்கக்கூடியவங்க மதுரை வீரனை கும்பிடுற முறை ரொம்ப எளிமை. நல்ல பசும் சாணம் அதை காய வச்சதை வாங்கிக்கோங்க, கோசாலையில வாங்கிக்கோங்க.
ம். கோசாலையில இருக்கும். ஆமா.
அதை எடுத்து வச்சு கற்பூரத்திலேயே அதை எரிச்சிருங்க.
ம்.
நல்லா சாம்பல் ஆயிடும். நல்லா சாம்பல் ஆனோன்னு ஜலிச்சுட்டு அதை எடுத்து நல்லா பரப்பி, அதுக்குன்னு எந்திரம் இருக்கு. நான் சொ ஒன்றும் இல்லை, ஒரு ஸ்டார் போட்டுக்கோங்க.
ம், ம். ம்.
ஸ்டார் போட்டுட்டு veeran எழுதிக்கோங்க, அவ்வளோதான். veeran அந்த ஆறு எழுத்து வருது பார்த்தீங்களா, அந்த எழுத்துல எழுதிட்டு கீழே வந்து ஒரு கற்பூரம், ஒரு முழு கற்பூரம், நல்ல பெரிய பச்சை கற்பூரத்தை வச்சுட்டு மதுரை வீரனோட நமஸ்காரம், ஓம் மதுரை வீரனே நமக சொல்ல வேண்டியதுதான், அவ்வளோதான். சொல்லிட்டு கற்பூரம் குளிர்ந்தானே தண்ணி நல்லா லேசாக தெளிச்சுட்டு அந்த இதை எடுத்து ஒரு ஸ்டீல் பாத்திரத்தில் வச்சிட வேண்டியதுதான். குழந்தை நைட்டில் அழுவுதா எடுத்து தெளிங்க, நெத்தியில் எடுத்து விடுங்க. வீட்டுக்கு வெளியில் போகிறீங்களா, இது ஊரை விட்டு ஊர் போகிறீங்களா, ரொம்ப முக்கியமான வேலையாக போகிறீங்களா, எல்லாத்துக்கும் அந்த விபூதி வந்து அந்த மதுரை வீரனாவே வந்து உட்கார்ந்துருவார்.
ஓகே, இவ்வளவுதான். ஒரு ஸ்டார் போட்டு அதுல veeran எழுதி அந்த பசுஞ்சாணத்தை கற்பூரத்தாலே எரிச்சு அந்த பவுடர் பண்ணி அதை ஒரு எடுத்து வச்சு குழந்தைங்களுக்கும் சரி, நம்ம வெளியே நல்ல எந்த விஷயத்துக்கு போனாலும் நெத்தியில திருநீரா இட்டுட்டு போனா நல்லது.
ம் ஆமாம் ஆமாம் ம் நம்ம பூஜை பொருள் சில பேர் கிச்சனில் இருக்கும், ஆனால் இது மட்டும் நல்ல ப ஜாக்கெட் பிட்டில் சுற்றி பத்திரமா தீட்டு படக்கூடாது,
பத்திரமா ஓகே ஓகே. இதுக்கப்புறம் ஏதாவது இருக்கா?
அவ்வளோதான்.
அவ்வளவுதான்.
ம்
ஓகே, மதுரை வீரனை எப்படி வழிபடணும், madurai veeran இப்படிதான் வந்தாரு அப்படிங்கிற விஷயத்தையும் அவரை பத்தி நிறைய பேருக்கு நிறைய விஷயம் தெரியாம இருந்திருக்கும். அவர் எங்க பிறந்தாரு, எங்க வளர்ந்தாரு, எங்க திருமணம் பண்ணாரு, அவர் யாரு, திருமலை நாயக்கர் தான் நம்ம madurai க்கு கூட்டிட்டு வந்தாரு. madurai யோட முதல் குலதெய்வம் யாருன்னா madurai veeran தான். அவரை சைவ முறையிலையும் வழிபடுவாங்க, அசைவ முறையிலையும் வழிபடுவாங்க. அவருக்கு என்ன வச்சா ரொம்ப பிடிக்கும், அவரை எப்படி நம்ம வீட்டுக்கு அழைக்கிறது, வீட்டுல எப்படி அவரோட திருநீரை உருவாக்கி குழந்தைங்களுக்கு பூசுறது அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் சொன்னீங்க.
ம் ம்
இந்த மாதிரி நம்ம நேயர்கள் நிறைய குலதெய்வங்களை பத்தி கேட்டிருக்காங்க.
ஏன்னா இதுவே ம நேயர்கள் கேட்டதால தான் நம்ம இந்த மதுரை வீரனை எடுத்து அவரோட புராணங்கள்லேருந்து ஆதி காலத்து ஏ ஓலைச்சுவடியிலேருந்து அவரோட கதைகள் எல்லாம் எடுத்து நம்ம எடுத்து சொல்லியிருக்கோம்.
க- ஆமா ஆமா கண்டிப்பா கண்டிப்பா. இது மாதிரி நிறைய விஷயம் நிறைய கடவுள்களை பத்தி கேட்டிருக்காங்க. அது ஒவ்வொன்னா மக்களுக்கு தொடர்ந்து சொல்லுவோம், தொடர்ந்து பேசலாம்.
தாராளமா. ம் நன்றி நன்றி.
நன்றி மேம்.